ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அக்ஷய திருதியை வருது இல்லைங்களா? அந்த அக்ஷய திருதியை நமக்கு இந்த ஆண்டு எப்போ வருது, அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இறை வழிபாடு செய்கிறது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, அக்ஷய திருதியை நமக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள் வளர்பிறை திருதியை தினத்தை தாங்க நம்ம வந்து அக்ஷய திருதி அப்படின்னு சொல்கிறோம். அன்னைக்கு ஏன் நம்ம வந்து செய்கிற வேலைகள் எல்லாமே பல மடங்கு வந்து அதிகரிக்கும், அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே அல்ல அல்ல குறையாது, தேயாது, எப்பவுமே வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்ற அர்த்தத்துக்காக தாங்க அன்னைக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து தங்கம் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பெண் குழந்தைகள் வச்சுருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஏதாவது ஒரு கிராம் தங்கம் வாங்கினா கூட அது அந்த குழந்தையோட கல்யாணத்துக்கு சேரும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தேதிக்கு தங்கம் வாங்குங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், தங்கம் தான் வாங்கணுமா, வேறு எதுவுமே நம்ம வாங்கக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி தான் அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே பெருகும், தேயாது, அல்ல அல்ல குறையாது. அதனால் நம்ம வந்து நல்ல காரியங்கள் எதுவாக வேணால் இருக்கட்டும்ங்க. குழந்தைகள் பள்ளி படிப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கிளாஸஸ் சேர்க்குறதோ, இல்லை நம்ம வீட்டுக்கே கூட வாகனங்கள் வாங்கலாம், வேறு ஏதாவது பொருட்கள் வேணுமா வாங்கிக்கலாம், மளிகை சாமான் வாங்கலாம், என்ன வேணுமோ நமக்கு என்ன முடியுதோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து அன்னைக்கு வாங்கிக்கலாங்க. அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த ஆண்டு நமக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா? மகாலட்சுமி அம்மாவுக்கு பிடிச்ச மங்களகரமான வெள்ளிக்கிழமையில வர்றதுனால கண்டிப்பாக இறை வழிபாடு மகாலட்சுமி பூஜை செய்கிறது வீட்டில் ரொம்பவே நல்லது. கூடவே லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறது அதை விட சிறப்புங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அக்ஷய திருதிக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. ஏற்கனவே வாங்கின பொருட்கள், நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு தான தர்மங்கள் செய்கிற ஒரு நாளாக தான் அப்போல்லாம் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இப்போ தான் வந்து எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து தானம் தர்மங்கள்லாம் வந்து நிறையவே செஞ்சுருக்காங்க. சரி, அப்படி என்னெல்லாம் தானம் தர்மம் செய்யலாம் அப்படின்னா உங்கள் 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 வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாங்க. மெயினாக இப்போ நல்ல வெயில் காலம் இல்லைங்களா? ஸோ முடியாதவங்களுக்கு குடை வாங்கி கொடுங்க, விசிறி வாங்கி கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ மே முடிஞ்சு ஜூனில் எல்லாம் ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ உங்களால் முடிஞ்ச பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. இல்லை ரொம்ப உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் அரிசி வாங்கி கொடுங்க. மெயினாக எல்லாத்த விட மெயினாக தண்ணி கொடுங்க, மோர் கொடுக்கலாம். மற்றபடி ஏதாவது சாப்பிட்றதுக்கு உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம். அதுக்கும் மேலே நீங்கள் வந்து துணிமணி எடுத்து கொடுக்கணுன்னாலும் எடுத்து கொடுக்கலாங்க. இந்த மாதிரி அன்னதானம் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க, சிறப்பு. அன்ன அன்னதானத்திலே மெயினாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தயிர் சாதம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
எல்லாமே வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து ஒரு பத்து பேருக்கு தயிர் சாதம் கொடுத்து நம்ம வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. அன்றைய தினத்தில் சுப காரியங்கள் எல்லாமே தொடங்கலாங்க. இதுதான் அதுதான்லாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், வேறு ஏதாவது உங்களுக்கு வாங்கணுன்னாலும் கண்டிப்பாக வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் வாங்கலாம். மற்றபடி நான் சொன்னதான் உங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அன்னைக்கு தான் வாங்கணுன்னா நீங்கள் எந்த பொருளாக வேணாலும் வாங்கலாம். ஆனால் முக்கியமாக சில பொருட்களை கண்டிப்பாக வாங்கியே ஆகணும்னு இருக்கும் இல்லைங்களா? அதனால் அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா பச்சரிசி வாங்குங்க. வெள்ளிக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக கல்லுப்பு வாங்கணும், மஞ்சள் வாங்கணுங்க. இதெல்லாம் வாங்கினா போதுமா அப்படின்னா இல்லைங்க. இதுக்கப்புறமா வெள்ளை நிற பொருட்கள் வந்து மகாலட்சுமி அம்மாவுக்கு ரொம்ப உரியது. சுக்கிரன் இல்லைங்களா? அதனால் நீங்கள் வெள்ளை மொச்சை வாங்கலாம், வெள்ளை நிற மல்லிகைப்பூ வாங்கலாம் அன்னைக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் வாங்கலாம். நம்ம வீட்டில் கூட சாமிக்கு நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்கண்டு சாதம் வைக்கலாம். இந்த மாதிரி வந்து வெண்மை நிறம் சார்ந்தமான பொருட்கள் வந்து ஒவ்வொரு அக்ஷய திருதிக்கும், அதாவது வெள்ளிக்கிழமை கிழமையில வர்றதுனால நான் சொல்லலை, ஒவ்வொரு அக்ஷய திருதிக்கும் நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. வெண்மை நிறம் சம்மந்தமான பொருட்கள், பால், தயிர், என்னெல்லாம் உங்களால் முடியுதோ வெண்மை நிறையில நிறத்தில் உள்ள பொருட்களை நீங்கள் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. இறை வழிபாடு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யலாம், மகாலட்சுமி பூஜை செய்யலாம், குரு பூஜை செய்கிறது கூட அன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு யார் குருவோ அவங்கள வச்சு நீங்கள் பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆண்டு நமக்கு சரி இவ்வளோலாம் சொன்னீங்க, நீங்கள் இந்த ஆண்டு எங்களுக்கு எப்போ வருது அப்படின்னா எல்லாருக்கும் இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு மே மாதம் பத்தாம் பத்தாம் தேதி நமக்கு வந்து அக்ஷய திருதி வருதுங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமையில வர்றதுனால ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மகாலட்சுமி அம்மாவுக்குரிய தினத்தில் வர்றதுனால அந்த நாளே மிகவுமே சிறப்புடைய நாளுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களால் வந்து தங்கம் வாங்க முடியல, உங்களால் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், டிவி வாங்க முடியல, ஃப்ரிட்ஜு வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, இதெல்லாம் முடியலனாலும் கண்டிப்பாக கல்லுப்பு மஞ்சள் வாங்கி வைங்க, பச்சரிசி வாங்கி வைங்க. பச்சரிசி வாங்கி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அன்னம் வந்து குறைவில்லாத இருக்கும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங். பாய்.